Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அதாவது ஃபோன் நம்பர், அதாவது பேங்க்ல வந்துட்டு பேங்க் பாஸ்புக்கில் நம்ம கொடுத்துருக்க ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கான லெட்டர் எழுதி கொடுக்க போகிறோம் பேங்க்குக்கு, அதுக்கான வீடியோ தான் இது, பாருங்க. ஸோ உங்கள் வங்கி, அதாவது என்ன அக்கௌண்ட்ல பேங்க்ல பாஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்கல்ல, ஸோ அந்த அக்கௌண்ட்ல வந்து சில நேரம் வந்துட்டு நம்மளுக்கு இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்தால் நல்லா இருக்கும், இல்லை வேற நம்பர் சேஞ்ச் பண்ணலாம், ஒருவேளை ஃபோன் நம்பர் தொலைஞ்சிருக்கலாம், இல்லை புது ஃபோன் நம்பர் நீங்கள் வாங்கியிருக்கலாம், இதுக்காக நீங்கள் ஃபோன் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ண போறீங்கன்னா அதுக்கான வீடியோ தான் இது. ஓகேங்களா? தொலைபேசி எண்ணை மாற்றுவதற்கான விண்ணப்ப கடிதம் வங்கி மேலாளரிடம், வங்கி மேலாளர்னா மேனேஜர். ஓகேங்களா? 10/6/2024, அதாவது நீங்க என்னைக்கு நீங்க பேங்க்ல வந்துட்டு இந்த லெட்டரை கொடுக்க போறீங்களோ அன்னைக்கு டேட் போட்டுக்கோங்க. இன்னைக்கு கொடுக்கறதா இருந்தா இன்னைக்கு தேதி போட்டுக்கோங்க, நாளைக்கு கொடுக்கறதா இருந்தா நாளைக்கு தேதி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அனுப்புனர் ஏ அனிதா. இப்போ வந்து அனிதான்ற பேர்ல தான் அக்கௌண்ட் இருக்கிறதுனால அனிதாவோட பேர் போடுறேன். ஓகேங்களா? ஸோ யார் பேர்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்க பாஸ்புக்கு நம்ம இது மாதிரி சேஞ்ச் பண்ணணுமோ அவங்க பேர் போட்டுக்கணும். ஓகேங்களா? அவங்களுடைய ஃபுல் அட்ரஸும் எழுதிக்கணும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த அட்ரஸ் எழுதியிருக்கேன், 9/28 காந்தி நகர், சென்னை 600019ன்னு எழுதியிருக்கேன். நீங்க கரெக்டான அட்ரஸும் கரெக்டான பேரும் எழுதிக்கோங்க. அதாவது உங்க பேர்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்க ஃபோன் நம்பருக்கு நீங்க மாத்துறதா இருந்தா உங்களுடைய பேரும் உங்களுடைய அட்ரஸும் எழுதிக்கோங்க. உங்க அப்பா பேர்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்க ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணணும்னா உங்க அப்பா பேரும் உங்க அப்பாவோட அட்ரஸும் மாத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி யார் பேர்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க ஃபோன் நம்பர் மாத்தணுமோ அவங்களுடைய நேமும் அவங்களுடைய அட்ரஸ் தான் நீங்க எழுதிக்கணும். ஓகேங்களா? பெறுநர் வங்கி மேலாளர் அப்படின்னா பேங்க் மேனேஜர். இந்தியன் வங்கி, அப்போ நீங்க எந்த வங்கியில, அதாவது எந்த பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்கோட நேம் எழுதணும். நான் இங்க இந்தியன் வங்கின்னு கொடுத்துருக்கேன், நீங்க என்ன பேங்க் நேமோ அந்த பேங்க் நேம் எழுதிக்கோங்க. சென்னை 600020ன்னு போட்டிருக்கேன். இதுவும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் எழுதியிருக்கேன். நீங்க உங்களுடைய பேங்க் அட்ரஸ் வந்துட்டு பாஸ்புக்லயே மொத பக்கத்துல பிரிண்ட் பண்ணிருப்பாங்க, அந்த இடத்துல நீங்க இது மாதிரி பார்த்து அதை வந்து நீங்க ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல ஒரு சில இடத்துல இருக்கும், நீங்க அதை பார்த்து சென்னையா இருந்தா சென்னை, எந்த ஊர்ல இருக்க பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த ஊர் பேர் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? பொருள், தொலைபேசி எண்ணை மாற்றுவதற்கான கோரிக்கை. அன்புள்ள ஐயா அல்லது மேடம், நான் ஏ அனிதா, அதாவது அனுப்புனர் அட்ரஸ்ல என்ன கொடுத்துருக்கோமோ அந்த பேர் மட்டும்தான் இங்க எழுதிக்கணும், அதே பேர் தான் இங்கேயும் வரணும். ஓகேங்களா? நான் ஏ அனிதா உங்கள் வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளேன். எனது வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை மாற்றுமாறு கேட்டுக்கொள்வதற்காக இந்த கடிதத்தை எழுதுகிறேன்.
அனைத்து அதிகாரப்பூர்வ நோக்கங்களுக்காகவும் எனது முதன்மை தொடர்பு எண்ணாக எனது புதிய போன் எண்ணை புதுப்பித்துள்ளேன். எனவே அதையே வங்கி கணக்கிற்கும் பயன்படுத்த விரும்புகிறேன். இந்த கடிதத்துடன் எனது ஆதார் அட்டையின் நகலையும், ஆதார் அட்டை நகல்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், ஓகேங்களா, உங்கள் குறிப்புக்காக இணைத்துள்ளேன். நான் வேறு ஏதாவது செய்ய வேண்டி இருந்தால் தயவு செய்து எனக்கு தெரிவிக்கவும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு நீங்க லெட்டர் எழுதி கொடுக்குறீங்க, உங்களுக்கு கிட்ட இருந்து வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் போதாது, இந்த ஜெராக்ஸ் வேணும் அந்த ஜெராக்ஸ் வேணும்னு ஏதாவது கேட்குறாங்க, டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா உடனே எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி நம்ம லெட்டர் எழுதி கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்தது, நீங்கள் தேவையானதை செய்து எனது புதிய தொலைபேசி எண்ணை கூடிய விரைவில் இணைக்க முடிந்தால் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். மிக்க நன்றி. தங்கள் உண்மையுள்ள ஏ அனிதா. அதாவது ஃப்ரம் அட்ரஸ், அதாவது அனுப்புனர் அட்ரஸ்ல நம்ம என்ன கொடுத்திருக்கோமோ அதே பேர் இங்க எழுதிருக்கிறோம். சரிங்களா? தொடர்பு விவரங்கள், தொலைபேசி எண், இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர், இப்போ உங்களுக்கு புதுசா என்ன ஃபோன் நம்பர் வேணுமோ அந்த ஃபோன் நம்பர் நீங்க ரைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்ல பழைய ஃபோன் நம்பரும் பழைய ஃபோன் நம்பரும் எழுதிக்கோங்க. ஏன்னா ஒரு வேளைக்கு புதுசா ஃபோன் நம்பர் இப்பதான் கொடுக்க போறோம், அது ரிஜிஸ்டர் ஆகல அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா புதிய ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த புதிய ஃபோன் நம்பரும் எழுதிக்கோங்க, பழைய ஃபோன் நம்பர்னு போட்டு பழைய தொலைபேசி எண் போட்டு பழைய ஃபோன் நம்பரையும் எழுதிக்கோங்க. சரிங்களா? இணைக்கப்பட்ட ஆவணங்கள், இப்ப இது கூட வந்துட்டு நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, வங்கி பாஸ்புக்கின் நகல். இப்ப பாஸ்புக்கை ஃபர்ஸ்ட் பக்கம், அதாவது ஃப்ரண்ட் சைட் மட்டும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதோட அட்டாச் பண்ணிக்கணும், இந்த லெட்டரோட அதையும் அட்டாச் பண்ணிக்கணும். ஆதார் அட்டையின் நகல், ஆதார் கார்டு, இப்போ வந்துட்டு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரைட் நம்ம இதுல எடுத்து அட்டாச் பண்ணிக்கணும். சரிங்களா? இதை மூணுத்தையும், அதாவது பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ், இந்த லெட்டர் மூணுத்தையும் சேர்த்து பேங்க்ல கொடுக்கணும். ஓகேங்களா? ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்றதுக்கு. ஸோ ஆதார் கார்டு யாரோடைய இதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் இங்க அனிதான்னு யாருது கொடுத்துருக்கணும், அனிதாவோட பாஸ்புக்கும் அவங்களுடைய ஆதார் கார்டும் தான் நான் இங்க கொடுக்கணும். அதே மாதிரி நீங்க அனுப்புனர் அட்ரஸ்ல யார் பேர் போட்டிருக்கீங்களோ அவங்களுடைய பாஸ்புக் ஜெராக்ஸும் அவங்களுடைய ஆதார் கார்டு அட்டை ஜெராக்ஸும் தான் நீங்க இங்க வைக்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.